எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. என் பக்கத்தில் பார்த்தேனே முத்துமணி குவியலதான், தொட்டா கரைபடுன்னு கண்ணுக்குள்ள அதனை வச்சேன். நான் தொட்டா கரைபடுன்னு என் கண்ணுக்குள்ளே அதனை வச்சேன். எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. வைரமணி மாலையொன்று வாழ்க்கை பாதையிலே நானும் கண்டேன், தொட்டா கரைபடுன்னு கண்ணுக்குள்ள அதனை வச்சேன். நான் தொட்டா கரைபடுன்னு கண்ணுக்குள்ள அதனை வச்சேன். எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. தங்க சுரங்கம் ஒன்று கண்டேனே கண்ணெதிரில், தொட்டால் கரைபடுன்னு காத்தேனே கண்மூடாமல். நான் தொட்டா கரைபடுன்னு காத்தேனே கண்மூடாமல். எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. என் மனம் தாயறிந்தாள் இல்லம் தேடி ஓடி வந்தாள், நான் தொட்டு தொட்டு சேவை செய்ய தூயவளும் ஆசை கொண்டாள். தொட்டு தொட்டு சேவை செய்ய தூயவளும் ஆசை கொண்டாள். எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. ஓடியாடி விளையாடும் குழந்தைதானே என் தாயும், தேடாமல் தேடி வந்த என் தெய்வம் தானே துர்க்கை அம்மா. நான் தேடாமல் தேடி வந்த தெய்வம் தானே துர்க்கை அம்மா. எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே.
தொட்டு தொட்டு நான் மகிழ்ந்து தொலைத்தேனே தீவினையை, அன்னத்தை நான் படைக்க அகமகிழ்ந்து போனாளே. அன்னத்தை நான் படைக்க அகமகிழ்ந்து போனாளே. எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. போகும் இடமெல்லாம் கூட வரும் தெய்வமம்மா, பாவங்கள் சேராமல் காத்து நிற்கும் தாயம்மா. பாவங்கள் சேராமல் என்னை காத்து நிற்கும் தாயம்மா. எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. அருகில் வந்து ஆணையிட்டு கற்றுத்தரும் தாய்தானே, கனவில் வந்தாலும் பேரின்ப நிலைதானே. கனவில் வந்தாலும் அது பேரின்ப நிலைதானே. எங்கும் கிடைக்காத என்னருமை தாய்தானே, மண்ணில் மலர்ந்து விட்ட வாசமுள்ள மலர்தானே. இது என் வாசமுள்ள மலர்தானே.